வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோக்கான கிவ்வே பற்றி பார்த்துட்டு போயிடலாம். ஸோ இந்த ஒரு வீடியோக்கு நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம கிவ்வே வந்து கொடுக்க போகிறோம். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஜஸ்ட் ஹாய் அப்படின்னு மட்டும் டைப் பண்ணால் போதும். ஹண்ட்ரட் லைக்ஸ் ஹண்ட்ரட் கமெண்ட்ஸ் இந்த ஒரு வீடியோக்கு வந்த உடனே வின்னர் ஒருத்தவங்க நம்ம செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அவங்களுடைய ஜிபே அக்கௌண்ட்டுக்கு நம்ம டைரெக்டாக சென்ட் பண்ண போகிறோம். கைஸ், இந்த ஒரு ஆப்போட லிங்க் நான் டைரெக்டாக வீடியோ கீழே வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா ப்ளே ஸ்டோருக்கு உள்ளார போயிடும். ப்ளே ஸ்டோருக்கு உள்ளார போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஆப்பை ஓப்பன் பண்ணோடனே உங்களோட இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ முன்னாடியே வந்து என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா loans up to five lakhs வரைக்கும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஒருவேளை ஹையர் அமௌண்ட் வந்து உங்க நீங்கள் எடுக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வேலிட் டாக்குமெண்ட் வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ இருந்தாலுமே வந்து லோ டாக்குமெண்ட் வச்சு நம்ம மினிமம் லோன் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த ஒரு அப்ளிகேஷன் வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஆப் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணணும், கீழே வந்து கெட் ஸ்டார்டடுங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து கேட்குறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன விஷயத்த இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. என்ன அப்படின்னா நீங்கள் ஆதார் கார்டில் லிங்க் பண்ண மொபைல் நம்பர் மட்டும்தான் அதில் என்டர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து மஸ்ட் ஆதார் கார்டில் லிங்க் பண்ண மொபைல் நம்பர் வந்து இந்த இடத்துல வந்து என்டர் பண்ணிட்டு கெட் ஓடிபி அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு ஃபைவ் டிஜிட் ஓடிபி வந்து ரிசீவ் ஆகும். ஸோ அந்த ஓடிபி வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து எனக்கு ஃபுல் ஆயிடுச்சு. ஒருவேளை உங்களுக்கு ஃபுல்லாக அப்படின்னா வந்து நீங்கள் டைப் பண்ணி ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ண உடனே உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து உங்களை இமெயில் ஐடியை வந்து கன்ஃபர்மேஷன் வந்து பண்ண சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து வெரிஃபை வித் கூகுள் அப்படிங்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு ஆப்ஷன் வந்து டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைலில் இருக்கக்கூடிய கூகுள் சாரி ஜிமெயில் அக்கௌண்ட் வந்து அந்த இடத்துல லைனாக ஷோ ஆகும். ஸோ நீங்கள் எந்த அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் இதில் கொடுக்க விரும்புறீங்க அப்படிங்கிற செலக்ட் பண்ணிட்டு அந்த ஒரு அக்கௌண்ட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல என்டர் ரெஃபரல் கோடு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு நான் கீழே ஒரு கோடு வந்து கொடுக்குறேன். ஸோ அந்த அந்த ஒரு கோடை மஸ்ட் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் என்டர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஸ்கிப் the step அப்படிங்கிற வந்து கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் உங்களுடைய பேன் கார்டோட டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட்டு வந்து உங்களுடைய பேன் கார்டில் இருக்க போல் ஃபுல் நேம் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து உங்களுடைய டேட்டா பர்த்து ஃபில் பண்ணிக்கோங்க. கடைசியாக வந்து உங்களுடைய பேன் கார்டோட நம்பரை வந்து என்டர் பண்ணிக்கிட்டு கீழே இருக்க ப்ரொசீட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து டச் பண்ணிங்க. உங்களுடைய எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து நீங்கள் ஃபில் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிக் சிம்பிள் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. Your PAN card details are verified successfully அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த இடத்துல ஷோ ஆகுது. உங்களுக்கும் இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஷோ ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கீழே ப்ரொசீட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து டச் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் அந்த ஆப்பை வந்து லாகின் பண்ணுறதுக்கு ஒரு ஃபோர் டிஜிட் பின் நம்பர் வந்து செட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு ஞாபகம் இருக்க மாதிரியான ஒரு நாலு டிஜிட் பின் நம்பர் வந்து அதில் என்டர் பண்ணிக்கோங்க. ஒரு டைமும் அதே அதே பின் நம்பர் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு ஆப் வந்து முழுசாக வந்து டேஷ்போர்டு ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே வந்து நாம எப்படி லோன் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்துடலாம். ஸோ இந்த ஒரு ஆப்பில் வந்து உங்களுக்கு நிறைய விதமான ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா வந்து கிரெடிட் ஸ்கோர் செக் பண்ணுறது, அப்புறம் வந்து நீங்கள் கோல்டு கூட இதில் வந்து நீங்கள் பை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து செக் லோன் ஆஃபர் அப்படிங்கிறது பார்த்தீங்களா, அந்த ஒரு ஆப்ஷன் வந்து டச் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து ஒரு சில பர்மிஷன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு அளவு வந்து கேட்குறாங்க. ஸோ என்னென்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் படித்து பார்க்க விரும்புனீங்க அப்படின்னா தெளிவாக வந்து படித்து பாருங்க. படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கீழே அளவு அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்க. ஸோ அளவு நீங்கள் கிளிக் பண்ணும்போது எல்லாத்துக்குமே வந்து அளவு கொடுத்துருங்க. ஸோ அளவு கொடுத்த உடனே நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய ஒர்க் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. அது கீழே வந்து சூஸ் ஒர்க் ஆப்ஷன் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா. இந்த இடத்துல வந்து நீங்கள் சேலரிடா, செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டா, இல்லை ஸ்டூடெண்ட்ஸா, அதர்ஸா அப்படிங்கிற வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் அதர்ஸ் வந்து செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒருவேளை நீங்கள் சேலரிடு வந்து செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சேலரிடுக்கு ஏற்ற மாதிரியான ஆப்ஷன் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நான் சேலரிடு அப்படிங்கிற சூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா கீழே எம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. So I am work factory, store, shop அந்த மாதிரி இருக்குது. ஸோ நம்ம ரெண்டாவது இருக்க ஆப்ஷன் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அமௌண்ட் வந்து நீங்கள் எதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. ஸோ நம்ம பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் அந்த மாதிரி கொடுத்துடலாம். ஸோ கீழே வந்து அது கீழே நீங்கள் மந்த்லி இன்கம் வந்து எவ்வளோ நீங்கள் வாங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ நான் வந்து ஒரு பதினெட்டாயிரம் அந்த மாதிரி வந்து நான் என்ட்ரு பண்ணிக்கிறேன். என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே ஒரு செக் பாக்ஸ் ஒன்று இருக்குது. அந்த செக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிற வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து என்னென்னா இன்னொரு ஆப்ஷன் வந்து நம்ம ஃபில் பண்ண மட்டும் என்ன அப்படின்னா ஒர்க் பிளேஸ் நேம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நீங்கள் எந்த பிளேஸில் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த பிளேஸ் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு லோன் ஆப்பர் எலிஜிபிள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் டைரெக்டாக உங்களுடைய ஹோம் பேஜ் வந்துடும். ஹோம் பேஜ் வந்த உடனே உங்களுக்கு இந்த இடத்துல ப்ளீஸ் வெயிட் அப்படிங்கிற மாதிரி போட்டு கொஞ்ச நேரம் வந்து லோடிங் ஆகும். ஸோ சம்டைம்ஸ் ஆகும். உங்களுடைய லோன் எலிஜிபிள் வந்து சிஸ்டம் கால்குலேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எஸ்எம்எஸ் வழியாகவும் நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுப்பாங்க. ஸோ அப்புறம் வந்து ஆப்லேயுமே வந்து அப்டேட் வந்து கொடுப்பாங்க. ஃபைனலாக நமக்கு லோன் ஆன் ஃபைனலாக நமக்கு லோன் அமௌண்ட் எலிஜிபிள் வந்து கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அப்படின்னா ஒன் லேக் எலிஜிபிள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு லட்சத்துக்கு நம்மளுடைய கட்டக்கூடிய டைம் வந்து பன்னெண்டு மாதம் வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒவ்வொரு மாதமும் நாம பத்தாயிரத்தி நானூற்றி ஒரு ரூபா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இஎம்ஐ பே பண்ணி ஆகணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்ட்ரெஸ்ட் வந்து மந்த்லி இன்ட்ரெஸ்ட்டுங்கிறதுனால உங்களுக்கு த்ரீ பர்சன்ட் வந்து மந்த்லி இன்ட்ரெஸ்ட் வந்து போடுறாங்க. ஸோ நீங்கள் ஒருவேளை அந்த ஒரு லட்ச ரூபா நீங்கள் லோன் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராசஸிங் ஃபீஸ், அந்த சர்வீஸ் சார்ஜஸ் இதெல்லாம் சேர்த்து மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா அந்த எடுத்துக்கிட்டு மீதி தான் உங்களுடைய அக்கௌண்ட் வந்து டெபாசிட் பண்ணி விடுவாங்க. ஸோ ஃபர்தராக நெக்ஸ்ட் ஸ்டெப் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் நான் எப்படி லோன் எடுக்கிறது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட ஜஸ்ட் என்னோட பேன் கார்டு நம்பரை மட்டுமே வச்சு நான் ஒரு லட்சம் வந்து லோன் வந்து எலிஜிபிள் எனக்கு இருக்க மாதிரி நான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.